குர்ஆனை பற்றி நாம் என்ன தெரிந்து வைத்திருக்கிறோம்? இருக்கிறோம் தாலிகல் கிதாபுல் லா ரைப ஃபீ, இந்த வேதத்தில் எந்தவித சந்தேகமும் இல்லை. எல்லா விஷயத்தையும் உள்ளடக்கியது இந்த குர்ஆன். ஒரு குழந்தை எப்படி பிறக்கிறது என்பதிலிருந்து ஒரு மனிதன் எப்படி இறக்கிறான் என்பது வரை எல்லாவற்றையும் உள்ளடக்கியது இந்த குர்ஆன். ஹதீஸிலே பதிவு செய்யப்படுகிறது, அல் குர்ஆன் ஹுஜ்ஜத்துல் லக அவ் அலைக. இந்த குர்ஆன் உங்களுக்கு சாதகமான ஆதாரமாக இருக்கும் அல்லது உங்களுக்கு பாதகமான ஆதாரமாக இருக்கும். அது என்னப்பா குர்ஆன் சாதகம் பாதகம்ன்றியே? நாம் குர்ஆனை நேசித்து குர்ஆனை ஓதி அந்த குர்ஆன் சொல்லும் வழியில் நடந்தால் அந்த குர்ஆன் நமக்காக அல்லாஹுவிடத்திலே நல்ல முறையில் ஆதாரமாக இருக்கும்.